Karthik Deepa serial April 18 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, அருண் கேட்குறாரு ஆனந்த் கிட்ட, இங்கே பாரு ஆனந்த், கார்த்தியை உன் தம்பி மாதிரி நினைக்கிறியா இல்லையா, அவனை இப்படி போட்டு வந்து கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு அருண், சொத்துன்னு வந்துட்டா அண்ணன் தம்பி எதுவுமே கிடையாது. இப்ப மட்டும் நாம அவனுக்கு பாவம் பார்த்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பா அவன் சொத்து எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் சொல்றபடி கேட்டேன்னா உனக்கு சொத்து கிடைக்கும். இங்க பாரு, ஐஸ்வர்யாவுக்கும் குழந்தை பிறக்க போகுது. அப்படி இருக்கையில நீ இப்ப வரைக்குமே அடுத்தவங்க கிட்ட கையேந்திக்கிட்டு இருந்தேன்னா எப்பதான் வந்து நீ முன்னேறுவ? நான் சொல்றது கேளு. அந்த மாதிரி கேட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு சொத்து கிடைக்கும் அப்படின்னு. அப்ப அருண் சொல்றாரு, அண்ணா நான் இப்ப கூட சொல்றேன், எனக்கு சொத்துல எந்தவித விருப்பமும் கிடையாது. எனக்கு குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்னு தான் தோணுது. இதுக்கு முன்னாடி கூட நம்ம கிட்ட எந்த சொத்தும் இல்லை. ஆனா அம்மா வந்து கரெக்டா இந்த வீட்டை பாத்துக்கிட்டாங்கல்ல, வரவு செலவு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஃபியூச்சர்லயும் பாத்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ தான் தேவையில்லாம பேசி சொத்தெல்லாம் கார்த்திக்கும் அந்த தீபாவுக்கும் போற மாதிரி பண்ணிட்ட. முழு காரணமே நீ தான் அண்ணா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு அருண், உனக்கு கார்த்தியை பிடிச்சிருந்துச்சுன்னா கார்த்தி பக்கம் போய் நின்னுக்கா. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா சொத்தெல்லாம் என் பேருக்கு வரும், அப்ப உனக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருண் ஷாக் ஆகுறாரு. அந்த நேரம் பார்த்து டக்குன்னு ரியா கால் பண்றாங்க. அப்ப ஆனந்த் சொல்றாரு, ரியா கால் பண்றா அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்றாரு, அண்ணா இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஒரு பொண்ணு ரியானாலதான். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல சொத்தை பத்தி நான் பேசியிருக்கேன், ஆனா புரிஞ்சுக்காம பேசியிருக்கேன். ஆனா இப்ப அந்த பொண்ணு தான் சொத்து வேணும்னு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு, ரியா வந்து இந்த வீட்டுக்கு சொத்துக்காக வரல, என் மேல உள்ள பாசத்தினாலதான் வந்திருக்கா. கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு புரியும், நீ போ உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அருணை அந்த பக்கமா போக சொல்லிட்டு ரியா கிட்ட நம்ம ஆனந்த் கால் பண்ணி பேசுறாரு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு ரியா, என்னாச்சு அப்படின்னு கேட்க அதுக்கு ரியா சொல்றாங்க, என்னங்க வீட்டுல இந்த தீபாவோட அடாவடித்தனம் அதிகமா இருக்கு, என்னை சமைக்க சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்றா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்றாரு, நான் வந்து பாத்துக்கிறேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ சமையக்கட்டு பக்கம்லாம் போக வேணாம், உனக்கு சாப்பாடு வேணும்னா நான் வர சொல்றேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காரு. அப்ப தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு நேரா சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு போறாரு. அங்க போயிட்டு சாப்பாடு போடுறாங்க. அப்ப அரிசியும் சரியில்லை, அவங்க ஊத்துற குழம்பும் சரியில்லாம இருக்கு. கார்த்தி கேட்குறாரு, இது என்ன குழம்பு அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சார் இது சாம்பார் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி கேட்குறாரு, இதை பார்த்தா சாம்பார் மாதிரியே தெரியலையே அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சார் இது சாம்பார் தான் அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாரு. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேக்குறாங்க, இதுதான் சாம்பார்னு சொல்லி கொடுக்குறாங்க, எந்த காய்கறியுமே இல்லையே அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சார் இத்தனை வருஷமா இதை தான் சார் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க, நாளையிலேருந்து உங்க மனைவியை எடுத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு. அப்ப கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பாக்குறாரு. பார்த்தா சுத்தமா உப்பு காரம் எதுவுமே இல்லை. அப்ப கார்த்தி கேக்குறாரு, என்னங்க சொல்றீங்க, இதை தான் இத்தனை நாள் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு கம்பெனியில உள்ளவங்க சொல்றாங்க, ஆமா சார் இதை தான் நாங்க இத்தனை நாளும் சாப்பிட்டோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே இந்த கம்பெனிக்காக உழைக்கிறவங்க, உங்களுக்கு நல்ல சாப்பாடை கொடுக்கணும்னு எங்களுக்கு கட்டாயம், எங்க இந்த சாப்பாடு யாரு கொடுக்கறது அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இது எல்லாமே அந்த மேனேஜர் காளி தான், காளி தான் ஏதோ கான்ட்ராக்டை வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்ப கார்த்தி நேரா காளியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, இங்க பாருங்க, இந்த சாப்பாடை நீங்க சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு அவர் சொல்றாரு, இங்க பாரு கார்த்தி, இப்ப கூட சொல்ற, நீ இந்த கம்பெனில லேபரா தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒன்றும் முதலாளி கிடையாது, நீ சொல்றதையெல்லாம் என்னால கேட்க முடியாது, இருக்கிறத மட்டும் சாப்பிட்டுட்டு கம்முன்னு இரு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, முடியாது, இவங்க எல்லாருமே இந்த கம்பெனிக்காக உழைக்கிறவங்க, இவங்களுக்கு சரியான ஃபுட்டு கொடுக்கணும்னு பொறுப்புகள் இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க எப்படி இந்த மாதிரி சாப்பாட்டை கொடுக்கலாம், உங்க முதலாளி எங்க அப்படின்னு கேட்க அப்ப காளி ஆனந்துக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. ஆனந்த் வந்ததோட என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, நம்ம எம்ப்ளாயிஸ் யாருக்குமே ஒழுங்கான சாப்பாடே கொடுக்கறதில்ல, பாருங்கண்ணா எப்படி கெட்டு போயிருக்கு அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இதை சாப்பிட்டுக்கிட்டு தான் வேர்வை சிந்தி உன்னை அமெரிக்காவில் படிக்க வச்சோம் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்றாரு, சரி அது இருக்கட்டும் தான், அதுக்காக இப்ப கூட இவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடை கொடுத்து இவங்களை இப்படி பண்றது தப்புண்ணா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு கார்த்தி, இவங்க எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னா அதனால நமக்கு நிறைய லாஸ் ஆகும் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, நான் அம்மா கிட்டே இதை பத்தி பேசுறேன், உன்கிட்ட பேசி வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த இடத்துல இருந்து போறாரு.